ஹாய், இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு ப்ளவுஸோட பேக் நெக் டிசைன் வந்து எப்படி வந்து நம்ம ரெடி பண்ணுறது, ஸோ அந்த டிசைன் ரெடி பண்ணிவிட்டு அதை எப்படி நம்ம ப்ளவுஸில் வந்துட்டு ட்ரேஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நார்மல் பேப்பர் எடுத்துக்கோங்க. ஸோ அதில் வந்துட்டு இந்த ரெண்டு ஷீட்டையும் வந்துட்டு ஜாயின் பண்ணுற மாதிரி பேஸ்ட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு ஷீட்டும் ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த ஜாயின் பண்ணியிருக்க அந்த ரெண்டு பேப்பரும் ஜாயிண்டாக இருக்க பிளேஸை வந்து சென்டர் பாயிண்ட்டாக எடுத்துக்கோங்க. ஸோ எடுத்துட்டு நெக்கோட வித் அண்டு ஹைட்டு, ஸோ அதை வந்து மெஷர்மெண்ட் பண்ணி நீங்கள் வந்துட்டு மார்க் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு ப்ளவுஸோட நெக் வந்து பார்த்திங்கன்னா you neck தான். ஸோ வந்து மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு அந்த you neck வந்துட்டு நம்ம மார்க் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு ப்ளவுஸோட நெக் லைனில் வந்துட்டு பார்த்திங்கன்னா செயின் ஸ்டிச் ஒரு மூணு லைன் கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் சுகர் பீடு ஒரு லைன், அதுக்கப்புறம் ஸ்டோன் செயின் ஒரு லைன், அகெயின் சுகர் பீடு ஒரு லைன், அப்புறம் திலகம் ஸ்டோன்ஸ் வேறு ஒரு லைன் வந்துட்டு நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்துட்டு ஜஸ்ட் கொஞ்சம் ஸ்பேஸ் ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு வந்துட்டு இந்த மாதிரி நம்ம மெஷர்மெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது ஜஸ்ட் I measurement தான். ஸோ ஜஸ்ட் கொஞ்சம் ஸ்பேஸ், இதுக்கப்புறம் நம்ம என்ன டிசைன் பண்ண போகிறோமோ அந்த டிசைன் தான் ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்காக ஜஸ்ட் வந்துட்டு சும்மா ஜென்ரலாக இந்த மாதிரி ட்ரா பண்ணிக்கலாம். இந்த திலகம் ஸ்டோன்ஸ்லாம் வந்துட்டு கரெக்டாக நம்ம ட்ரா பண்ணலாம் அவசியம் கிடையாது. ஜஸ்ட்டு வந்துட்டு இதுக்கப்புறம் டிசைன் பண்ண போகிற டிசைனுக்காக எவ்வளோ ஸ்பேஸ் வேணும்னு பார்க்குறதுக்காக தான் அந்த மாதிரி ட்ரா பண்ணியிருக்கோம். ஸோ ஜஸ்ட் இதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டெம் மாதிரி ட்ரா பண்ண போகிறேன். ஸோ ஒரு லெஃப்ட் சைடில் ஒரு பெண்டு மாதிரி, அப்புறம் அகெயின் ரைட் சைடில் ஒரு பெண்டு மாதிரி, ஜஸ்ட் ரஃப் ஹேண்ட் ட்ராயிங் தான். அந்த பேக் நெக்குக்கு ஒரு ஹாஃப் மட்டும்தான் நான் வந்துட்டு இந்த மாதிரி ட்ரா பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து சின்னதாக லீஃப் வந்துட்டு நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ லீஃப் எல்லாமே சேம் சைஸில் வரணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி ஒரு ஒரு பேப்பரில் வந்துட்டு நான் லீஃப் ட்ரா பண்ணி அதை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதை அங்கங்கே ப்ளேஸ் பண்ணி இந்த மாதிரி நம்ம அவுட்டர் லைன் வந்துட்டு ட்ரா பண்ணி ட்ரேஸ் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம வந்து ஒரு ஹாஃப் ஃபுல்லாக வந்துட்டு ட்ரா பண்ணி முடிச்சாச்சு. லீஃப் எல்லாமே சேம் சைஸில் இருக்க பாருங்கள். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம கரெக்டாக பேப்பர் பேஸ்ட் பண்ணிக்கோம் இல்லையா, அந்த இடத்துல தான் சென்டர் பாயிண்ட் எடுத்திருந்தோம். ஸோ அந்த இடத்துல இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கணும். ஸோ டிசைன் வந்துட்டு மேலே வர மாதிரி இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கணும். நம்ம டிசைன் பண்ணது மேலே இருக்க மாதிரியும் டிசைன் பண்ணாதது கீழே இருக்க மாதிரியும் எடுத்துக்கணும். ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு வந்து கார்பன் ஷீட் எடுத்துக்கணும். இந்த ப்ளூ கலர் சைடு வந்துட்டு மேலே இருக்க மாதிரி ப்ளேஸ் பண்ணிவிட்டு நம்ம டிசைன் பண்ண பேப்பரை வந்துட்டு மேலே வச்சிடலாம். ஸோ நம்ம டிசைன் பண்ணது மேலே இருக்க மாதிரி, டிசைன் இல்லாதது கீழே இருக்க மாதிரி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த டிசைன் வந்துட்டு அப்படியே வந்து ட்ரேஸ் பண்ணலாம் அது மேலே. இப்போ பாருங்கள், இந்த பேப்பரை வந்துட்டு ரிமூவ் பண்ணிடுறேன். ஸோ ட்ரேஸ் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ இன்னொரு ஹாஃப்லேயும் பாருங்கள், அந்த ட்ரேசிங் வந்துட்டு அப்படியே வந்துடும். ஸோ ஒரு ஃபுல் பேக் நெக் வந்துட்டு நம்ம டிசைன் பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போது இப்போ நம்ம டிசைன் பண்ண பேப்பரை வச்சு இந்த கிளாத்தில் வந்துட்டு நம்ம ட்ரேஸ் பண்ணலாம். ஸோ வந்து நான் எந்த இடத்துல ப்ளவுஸ் வந்துட்டு நெக் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணணுமோ அந்த இடத்துல நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். ட்ரேசிங் பேப்பர் ரெண்டு பேப்பர் இந்த மாதிரி ஜாயின் பண்ண போகிறேன். ஸோ சிங்கிள் பேப்பர் வந்துட்டு சைஸ் பத்தாது. ஸோ அதனால் ரெண்டு பேப்பர் ஜாயின் பண்ணிட்டேன். ப்ளவுஸோட பேக் நெக் டிசைன் வந்துட்டு எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மார்க் பண்ணியிருக்க பிளேஸ் பக்கத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிளாத் மேலே இந்த ட்ரேசிங் பேப்பரை ஃபஸ்ட்டு ப்ளேஸ் பண்ணிடலாம். ஸோ அந்த ட்ரேசிங் பேப்பருக்கு மேலே வந்துட்டு நம்ம டிசைன் பண்ண அந்த டிசைன் பேப்பர், ஸோ இந்த மூணையும் வந்துட்டு கரெக்டாக நேராக ப்ளேஸ் பண்ணிவிட்டு அந்த சென்டர் பாயிண்ட் எல்லாம் பார்த்து ப்ளேஸ் பண்ணிடணும். ப்ளேஸ் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பின் வந்துட்டு அந்த கிளாத் மூணையும் சேர்த்து வந்து பின் பண்ணிடலாம். ஸோ இது நகராமல் இருக்கிறதுக்காக. நெக்ஸ்ட்டு வந்து ட்ரேஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஜஸ்ட்டு வந்துட்டு நெக்லைன் மட்டும் ட்ரேஸ் பண்ணிடுங்க ஃபஸ்ட்டு. ட்ரேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்டெம் அண்ட் லீஃப் இருக்கு இல்லையா, ஸோ அது எல்லாமே ட்ரேஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த அதுக்கு நடுவில் இருக்க இந்த திலகம் ஸ்டோன்ஸு அந்த இந்த மாதிரி வரைஞ்சிருக்கேன் இல்லையா, அதெல்லாம் நமக்கு தேவை கிடையாது. ஸோ அதெல்லாமே ஜஸ்ட்டு லோடிங் தான். ஸோ ஆன் the spot நம்ம அதை லோட் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இதை மட்டும் ட்ரேஸ் பண்ணி முடிச்சிடலாம். ஃபைனலாக ட்ரேஸ் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ பின்ஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள் அந்த டிசைன் வந்து எவ்வளோ அழகாக ட்ரேஸ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இனி வந்துட்டு நம்ம ஈஸியாக இதில் டிசைன் பண்ணிடலாம். ஸோ இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.